Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனலில்
முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு கூடவே பச்சை தட்டைப்பயிறு இதெல்லாம் சேர்த்து ஒரு டேஸ்டியான குழம்பு recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்பு வந்து நல்ல சூடான சாதத்தோடையும் சரி இட்லி தோசையோடையும் சரி சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த குழம்புல அரைச்சி சேர்க்குறதுக்கு மூணு சின்ன வெங்காயம், மூணு பூண்டு பல், நல்ல பெரிய சைஸ் பூண்டு பல், குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த சைஸ் எடுத்திருக்கேன். மூணு பூண்டு பல், அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு வந்து ஜாஸ்தியாக சேர்க்க வேணாம், ஒரு பத்து மிளகு கூட சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட உங்களுக்கு தேங்காய் சேர்க்க பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் துருவலோ இல்லை தேங்காய் பீசஸோ சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுழுந்து, அது பொரிய ஆரம்பித்ததும் அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை நல்லா தாளிச்சு விட்டதுக்கப்புறமா இதில் பூண்டு பல், நல்லா பெரிய சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த பூண்டு பல் வதக்கி விட்டதுக்கப்புறமா பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு கீரின பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாவோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு லேசான பொன்னிறம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அஞ்சு பீஸ் முருங்கைக்காய். இது கூட கொஞ்சமாக பச்சை தட்டைப்பயிறு இருக்கும் இல்லையா, அது வந்து சேர்த்துருக்கேன். தோலெல்லாம் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் காஞ்ச தட்டைப்பயிறு வச்சுருக்கீங்க, அது சேர்த்துக்கணும் அப்படின்னா தனியாக வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது நான் பச்சை தட்டைப்பயிறு அப்படின்றதுனால அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு பீசஸ் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்க்கும் பொழுது இதில் சேர்க்குற தக்காளி புளி தண்ணியோட அளவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிடும். இந்த தட்டைப்பயிருக்குன்னே ஒரு டேஸ்ட் இருக்குங்க, அது வந்து அந்த குழம்போட டேஸ்ட்டை இன்னும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன். காய் எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே குழம்பு பொடி வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் குழம்பு பொடியில் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா என்னோடய குழம்பு பொடியில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடியில் காரம் சரியாக இருக்குது அப்படின்னா மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதில் இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சதை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த அரைச்சி சேர்த்ததோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் அப்படியே பச்சையாக தானே சேர்த்தோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயோடு சேர்த்து வதக்கினா அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ இதில் கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வரும்.
அப்போ என்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு அந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இதில் ஒன்று சேர்த்துக்க போகிறேன். என்னென்னா ரெண்டு பீஸ் கருவாடு சேர்த்துக்கிறேன். இந்த கருவாடு சேர்த்து இந்த குழம்பு பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த ஒரு கருவாடு சேர்த்து நீங்கள் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கும். நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்றவங்க இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம் குழம்ப. ஏன்னா எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. இப்போ நான் அந்த கருவாடு போட்டோன்னே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அப்படியே இறக்கிடுவேன். அந்த ஃப்ளேவருக்காக தான் இந்த கருவாடு வந்து சேர்த்துருக்கேன். மற்றபடி கட்டாயமாக அந்த குழம்புல கருவாடு சேர்த்து தான் பண்ணணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. பிடிச்சவங்க சேர்த்து பண்ணலாம், பிடிக்காதவங்க கருவாடு சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கருவாடு சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பை இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.